இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ப்ளவுஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்போ ஸ்லீவ் வந்துட்டு பேட்டன் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஆஃப் ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்டன் வந்துடும். எல்போ ஸ்லீவ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் பேட்டன் தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஆஃப் பேட்டன் வரும்பொழுது நம்ம எப்படி வந்து கரெக்டாக கட்டிங் பண்ணுறது, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த எல்போ ஸ்லீவ் வச்சுட்டு நம்ம எப்படி 3/4 முக்கா கை எப்படி நம்ம கட்டிங் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பேட்டன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கையோடைய நீட்டு பாருங்கள், 9 இன்ச்சு இருக்குது. கையோடைய நீட்டு 9 இன்ச்சு. கையோடைய சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 9.5 இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்போ ஹேண்ட் இதே அளவு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிளாத்தை வந்துட்டு டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சிங்கிள் பேட்டர்ன் அப்படியே போட்டு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரெடி ஸ்லீவ் வந்துட்டு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. இதே நீங்கள் வந்துட்டு சிங்கிளாக கட் பண்ணிங்கன்னா சிங்கிளாக தான் வரும். நீங்கள் வந்து கிளாத்தை வந்து மடித்து போட்டு தான் இதை வந்து பேட்டன் வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து ஆஃப் பேட்டன். ஸோ அதனால் நீங்கள் மடித்து போட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதே ஸ்லீவில் வச்சு 3/4 அதாவது முக்கா கை நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி மடிச்சிட்ட பிறகு இப்போ என்ன செய்கிறீங்கன்னா பேட்டை வந்து இங்கே இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு இதை அப்படியே வந்து மார்க் பண்ணிவிடுங்க. இதே அளவில் நம்ம முக்கா கை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இதை அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்லீவுடைய எல்போ ஸ்லீவுடைய லென்த்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு. இப்போ நமக்கு முக்கா கை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 13லேருந்து 14, 15, 16 இந்த ரேஞ்சில் நம்ம முக்கா கை வந்து ஸ்டிச் பண்ணலாம் அளவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு ஒரு 13 இன்ச்சு வேணும் அப்படின்னு சொன்னாக்கா இது எல்லாமே வந்து ரெடி மெஷர்மெண்ட்டு தான். இங்கே நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச் விட்டுருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச் நீங்கள் தைக்கிறதுக்கு விட்டுருங்க. தைக்கிறதுக்கு விட்டுட்டு இப்போ 15 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா ப்ளவுஸ் அதாவது ஸ்லீவுடைய லென்த்து வந்து 15 வைக்கிறீங்கன்னா இந்த மார்க்லேருந்து டேப் கரெக்டாக இப்படி வச்சுருங்க. கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு 15 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஸ்லீவோடைய லென்த்து 15 இன்ச்சு. ஸோ அதுக்கு நேராக நீங்கள் வந்து இப்படி மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்துட்டு இது இந்த மார்க்கிங் வேணும்னா இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இது பார்த்திங்கன்னா 5.25 எக்ஸ்ட்ரா வருது. ஸோ அதே 5.25 இங்கே இப்படி வச்சுட்டு இதுக்கு நேராக வந்து இப்படி மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு முக்கா கை 15 இன்ச்சு இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு கை சுற்றளவு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 4.75 இருந்துச்சு, அதான் பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு. அதே 9.5 இன்ச் இங்கே வராது, கொஞ்சம் வந்து கம்மியாக தான் வரும், ஏன்னா முக்கா கைன்றதால. ஸோ இங்கே ஒரு 4.5 இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணி 4.5 இன்ச்சாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 1.5 இன்ச் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தைக்கிறதுக்கு விடணும். 1.5 இன்ச் தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச் விட்டு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ முக்கா கை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். லைட்டாக இந்த மாதிரி ஷேப் எடுத்து நீங்கள் தையல் வந்து போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கா கை வந்து ஃபினிஷிங்காக வந்துடும். ஸோ இப்படி தான் வந்து முக்கா கை வந்து 15லேருந்து 16 இன்ச் வரைக்கும் நம்ம வைக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஃபுல் ஸ்லீவ் கூட நம்ம வைக்கலாம். இங்கேருந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இங்கேருந்து மெஷர்மெண்ட் பண்ணி உங்களுக்கு 20 இன்ச் வேணாலும் நீங்கள் 20 இன்ச் கிட்ட வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து மாற்றி கட் பண்ணிக்கலாம். ஸோ இதே பேட்டன் சிங்கிள் பேட்டர்னை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸோடைய பேட்டர்ன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பேட்டர்ன்ஸோடைய ப்ரைஸோடைய டீட்டெயில், இந்த பேட்டர்ன் ப்ரைஸோடைய டீட்டெயில்ஸு, ஆல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.